ரெஸ்பெக்டட் வீவர்ஸ், நாங்கெல்லாம் இறைவனுக்கு பயந்து வாழக்கூடியவர்கள். இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், எங்களை படைச்சிருக்கிறான். நான் இந்த பூமியில வாழ காட்டிலையும் நாங்க நல்லவங்க பக்கத்துலயே நாங்க இருக்கணும், கெட்டதுக்கு எதிராக வந்து நாங்க நிக்கணும், இல்லை நாளைக்கு இறைவன் எங்களை பிடிச்சிக்கிடுவான் இப்படின்ற இறைவனுக்கு பயந்து வாழக்கூடிய அவர் எந்த மதத்துல இருந்தாலும் சரி, அவரை நாங்க ரெஸ்பெக்டை வந்து வரவேற்கிறோம். மாற்று கருத்து இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா விஷயம் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லயே எல்லா நாட்டுக்கும் பிரச்சனை ஒன்று உருவாக்குற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொன்னா அது பலஸ்டைன் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க நடக்கிற பிரச்சனை தான். இப்ப அந்த பிரச்சனையில அங்க நடக்கக்கூடிய அப்டேட்ஸ் பத்தி வந்து உலக அளவில் பேசப்பட்டாலும் அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த இறைவன் சொல்லக்கூடியவன் அதுக்கு என்ன மாதிரி ஒரு வழிகாட்டுதல் தந்திருப்பான், அங்க என்னத்தான் நடக்குது, இதுக்கு நாங்க என்னத்தான் செய்யணும் இப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் ஒரு இறைவன் பொறுத்துல இருந்து வராம, உலகத்துல மனிதர்கள் எப்படி என்னதான் செஞ்சாலும் பரவாயில்ல, நீ பாட்டுக்கு என்னை வணங்கிக்கிட்டே இரு இப்படின்னு ஒரு இறைவன் இருந்தேன்னு சொன்னா அந்த இறைவன் மேல எனக்கு பர்சனலா நம்பிக்கை இல்ல. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் எல்லாத்துக்குமே இறைவன் சொன்னா ஒரு வழிகாட்டுதல் வச்சிருக்கணும். இது சம்பந்தமான ஒரு கிளாரிபிகேஷன், ஒரு கிளியர் பிக்சர் அவனை ஃபாலோ பண்ணக்கூடியவனுக்கு அவன் கொடுத்துருக்கணும். அவன் தான் உண்மையான இறைவன் அப்படின்றது ஏன் பர்சனல் நம்பிக்கை. ஆனா இங்க உண்மைக்குமே என்னதான் நடக்குது, நாங்க இறைவனை நம்பி சார்ந்து வாழக்கூடியவன் சொன்னா நாங்க எப்பயுமே நன்மையின் பக்கம் தானே நாங்க இருக்கணும் அப்படின்றது விளங்கிறதுக்காக இந்த உலக நிகழ்வுகள் சில ஆதாரத்தின் அடிப்படையில், மார்க்கத்தின் அடிப்படையில் சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து இந்த வீடியோ மூலியமா எக்ஸ்போஸ் பண்றேன். இதை வச்சு யாரு சரி யாரு பிழை அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Welcome to the global durian YouTube channel. இறைவனுக்கு பயந்து வாழக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நல்ல ஒழுக்கம் பேணக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூடிய சில முக்கியமான பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டா, பொய் பேசி தெரிய மாட்டாங்க, கொடுத்த வாக்குல நிலையா நிற்பாங்க, கொடுத்த வாக்கை வந்து காப்பாத்துவாங்க, பொய் பேசிட்டு இருக்க மாட்டாங்க, மத்தவங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி செயல்கள் அமுல்படுத்த மாட்டாங்க, எல்லாம் ஒற்றுமையை வந்து நோக்கி அதை ஒற்றுமையை வந்து வலுப்படுத்துறதுக்கான வேலையை வந்து செய்யக்கூடியதா இருக்கும். இது சாதாரண நபர்கள் இருந்து அரசியல் தலைவர்களுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு சாதாரண நபர் பொய் சொல்றது வேற, ஒரு அரசியல் தலைவர் பொய் சொல்றது வேற. ஏண்டா அரசியல் தலைவர் பொய் சொன்னா அது பல நாட்டுக்கு மத்தியில உலக ரீதியான பிரச்சனை வரதுக்கு அளவுக்கு வழிவகுத்து கொடுக்கும் இல்லையா? சோ பேசிக் ஹியூமனிட்டி என்னன்னு கேட்டா பொய் பேசக்கூடாது. அதன் அடிப்படையில நாங்க பாக்குறோம், இந்த கட்டார் இருக்கு இல்லையா, கட்டாருக்கு வந்து இந்த மே மாசம் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கும் போது கட்டார் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருந்துச்சு one point two trillion dollar வந்து. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு கிஃப்ட் அன்பளிப்பா ஒரு போயிங் விமானம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிற மாதிரி நானூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவழிச்சு ஒரு கிஃப்ட் வந்து கட்டார் கொடுத்துருச்சு. ஏன்னு கேட்டா உலகத்தில் உள்ள யாரு கேட்டாலும் சரி, சமாதானத்தின் நோக்கம் அழைக்கிறதுக்கு அதுக்கான வேலை திட்டங்களை செய்யறதுக்கு கட்டார் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்ற அடிப்படையில இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க கட்டார்.
We are just learning about the Israeli attacks in Qatar, a country that has been playing a very positive role to achieve a ceasefire and release of all hostages. I condemn this flagrant violation of the sovereignty and territorial integrity of Qatar. All parties must work towards achieving a permanent ceasefire, not destroying it.
ஆனா பெஞ்சமின் நெதன்யாகு இப்ப என்ன செஞ்சிருக்கிறான்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும். இது மிகப்பெரிய ஒரு வரம்பு மீறின செயலா வந்து ஐநா சபையில இருந்து அவரை வந்து கண்டிக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவருக்கு எதிராக அவரே வேலை செஞ்சிட்ட மாதிரி தான் இதை நான் பாக்குறேன்.